Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ஹோட்டல் ஸ்டைலில் கிறிஸ்பியான பூரியும் அதுக்கு ரொம்பவே பொருத்தமாக வித்தியாசமான உருளைக்கிழங்கு மசாலாவையும் தான் செய்ய போகிறோம். இந்த ரெண்டையும் எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. கால் கப் அளவு உளுந்து பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதனோட அளவு ஐம்பது கிராம். இதை மிக்சி ஜாரில் போட்டு இட்லி தோசைக்கு அரைக்கிற மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட ஒரு கப் அளவு மைதா, அரை கப் கோதுமை மாவு. மைதாவுக்கு பதிலாக கோதுமை மாவை சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சர்க்கரை. இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிடலாம். தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. உளுந்து மாவில் இருக்கிற ஈரப்பதமே போதுமானது. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்ச பிறகு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மறுபடியும் ஒரு தரம் பிசைஞ்சிடலாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நாலு உருளைக்கிழங்கை குக்கரில் போட்டு வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். இதை மசித்து ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சோம்பு இடித்தது, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, அரை கப் அளவுக்கு தேங்காய்பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய்பால் கண்டிப்பாக சேர்க்கணும். அதே மாதிரி இதில் சேர்த்துருக்கிற எந்த பொருளையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு முப்பது செகண்ட் இதை நல்லா கலந்து விட்டுடலாம். வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் சீரகம், மீடியம் சைஸில் மூணு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது, மூணு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, கொஞ்சமாக நறுக்கின கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். வெங்காயத்தை லேசாக செவக்கிற அளவுக்கு வதக்கினா போது, பொன்னிறமாக வதக்க வேண்டாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போது நம்ம கலந்து வச்சுருந்த உருளைக்கிழங்கு கலவையை இதில் ஊற்றிடலாம். இதை கலந்து விட்ட பிறகு உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு அஞ்சாறு நிமிஷம் கொதிக்கட்டும். இடையில கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு திக்காக வர்ற மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ இதில் பொடியாக நறுக்கின மல்லி இலையை தூவி கலந்து விட்டு இறக்கிடலாம்.
நீல வாக்கில் பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு.
உருட்டிக்கலாம். அப்போ தான் கரெக்டாக.
இந்த கரெக்டான அளவில் கட் பண்ண வரும். நான் இதை கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணுறேன். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய பூரியாக இருந்தால் வாணலியில் நிறைய எண்ணெய் சேர்க்க வேணும். கட் பண்ண மாவை அதே ஷேஃபில் லேசாக அழுத்தி விட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். நான் கட் பண்ண அளவுக்கு எட்டு பூரி வரும். நீங்கள் இன்னும் கூட சின்னதாக கட் பண்ணிங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு பூரி வரைக்கும் வரும். இந்த மாதிரி லேசாக அழுத்தி விட்டு கொஞ்சமாக மாவு தூவி தேய்ச்சிடலாம். உளுந்து மாவு சேர்த்துருக்கிறதால இந்த பூரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தியை விட கொஞ்சம் மெல்லிசாக தேய்க்கணும். இப்போ இதை எண்ணெயில் பொரிச்செடுத்துடலாம். நான் ஏற்கனவே அதிகப்படியான தீயில எண்ணெய் காய வச்சிருக்க, போட்டுடலாம். ஒரு பத்து பதினஞ்சு செகண்டுக்கு பிறகு கரண்டியால் லேசாக அழுத்தி விட்டால் போதும். பூரி நல்லா பலூன் மாதிரி ஊதி வந்துருச்சு. இப்போ இதை திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் கழித்து எடுத்துடலாம். அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த கிறிஸ்பியான உளுந்து பூரியையும் உருளைக்கிழங்கு மசாலாவையும் இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.